நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு உங்களுடைய இந்த பிறவி, அதோட நோக்கம் என்ன, உத்தேசத்துக்காக நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட லக்னம் அப்படிங்கிறது தான் உங்களோட உயிர். உயிர் அப்படின்னு சொல்லும்போது அது உள்ளே தான் இருக்கும், உள்நோக்கி அப்படிங்கிறத, உள்ளுக்குள்ளே சிந்திக்கிறது எல்லாமே அந்த உயிர். அது இந்த பூமியில் ஏதோ ஒரு செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது வெளி உலகம். உங்கள் உயிர் அப்படின்னு உடலுக்கு உள்ள அதோட விருப்பங்கள், தேவைகள் அப்படிங்கிறது வெளியே செயல்படுத்தணும் அப்படின்னா லக்னாதிபதி அப்படிங்கிறது தான். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திலேருந்து லக்னாதிபதி எந்த இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அது சார்ந்த இயக்கங்கள் தான் உங்களோட என்டையர் லைஃப் இருக்கும். நம்ம லக்னம் லக்னாதிபதி அப்படின்னு ஜென்ரலாக பேசுகிறத விட இதுக்குள்ளே இருக்கிற அந்த தால்பரியம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்த தனதாக்க கொள்றதுக்காக முழு முயற்சி எடுக்கும் அப்படிங்கிறது தான். இப்போது நீங்கள் ஒருத்தரை வேலைக்கு எடுத்திருக்கீங்க. அந்த வேலைக்கு ஒருத்தர் எடுக்கும்போது அந்த ஆஃபீஸ்க்கு வரும்போது கொஞ்சம் முதல்ல ஒரு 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 1 மந்த்து கொஞ்சம் பவ்யமாக இருப்பாங்க. ஒரு சத்தலாமல் சைலண்டாக நான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு போகும். போக போக அந்த நபர் அந்த இடத்த அதை ஆக்கியபை பண்ண பார்க்கும். ஆக்கியபை பண்ணும், அங்கே இருக்க அதிகாரத்தையும் தனக்குள்ளதாக தேடி எடுத்துக்கொள்ளும், அதை ஆக்கிரமிப்பை பண்ணும் அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போது உங்களுடைய லக்னாதிபதி 7ஆம் பாவத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 7ஆம் பாவம் அப்படின்னா வாழ்க்கை துணை. என்கிட்ட இல்லாத ஒரு பொருள் நான் தேடிட்டு போகிறேன்னு அர்த்தம். என்கிட்ட இருக்கிற பொருள் நம்ம தேடிட்டு போகல, எனக்கு எது பற்றாக்குறையோ, எனக்கு ஒரு பார்ட்னர் தேவை அப்படிங்கிற ஒரு பற்றாக்குறைக்காக நான் தேடி போகிறேன். 7ஆம் பாவம்னா வெளி உலகம். அப்போ நான் ஒரு வாழ்க்கை துணையை தேடி எடுக்கிறேன்னு ஆச்சு. தேடி எடுத்தோடு நம்ம விடுறதில்ல. அதுக்கப்புறமா நம்ம முதல்ல கொஞ்ச நாளைக்கு பார்க்கும்போது அவங்க கூட ரொம்ப பவ்யமாக பணிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். போக போக அந்த இடத்துல முழு அதிகாரத்தை, அந்த இடத்துல அன்பாக இருக்கலாம், இல்லை பாசமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் பலமாக இருக்கலாம், இல்லை அந்த ஆளுமையாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் தனது ஆளுமையை வெளிப்படுத்தும். அந்த இடத்த ஃபுல்லாக ஓவர்டேக் பண்ண பார்க்கும்.
அப்படிங்கிற ஒரு லக்னம் அப்படிங்கிறது 12 பாவங்களோட குணத்தையும் அங்கே இருக்கும். 12 பாவங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய லக்னங்கிறது உங்களோட உயிர், 2ஆம் பாவங்கிறது உங்களோட உணவு பேச்சு, 3ஆம் பாவங்கிறது உங்களோட முயற்சி, 4ஆம் பாவங்கிறது உங்களோட உணர்வுகள் மனசு, 5ங்கிறது உங்களோட விருப்பம் பேஷன் க்ரியேட்டிவிட்டி, 6ங்கிறது உங்களோட ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் கர்மா. இப்படி 12 பாவங்களையும் அந்த லக்னம் உள்ளே வாங்கியிருக்கும். அப்போ எல்லாமே நடக்கும். இருந்தாலும் லக்னாதிபதி ஸ்பெஷலாக ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காரும். அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காக போய் உட்காந்துட்டுருக்கு. அந்த இடம் பற்றாக்குறையாக இருக்கும் ஜாதகரிடம். அப்போ கடந்த பிறவியில் நம்ம வாழ்க்கை துணையை கவனிக்கலை, இல்லை ஏமாற்றிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம், இல்லை அவங்க அந்த இடத்துல நம்ம வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒரு இடத்துல கடந்த பிறவியில் நம்ம தவறுகள் பண்ணியிருக்கோம். அதுக்காக இந்த உயிர் தனது டிரைவரான லக்னாதிபதியை அந்த இடத்துல தனது சேனாதிபதினு கூட உங்கள் மொழியில் சொல்லணும்னா ஒரு படையோட சேனாதிபதி தான் போய் அந்த இடத்துல போகிறதுக்கு எந்த இடம்லாம் பார்க்கும், அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணும். இதுதான். இதே லக்னாதிபதி 2ஆம் பாவத்தில் இருக்குன்னா அது குடும்பமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம். இந்த விஷயத்துக்காக ஜாதகர் போராடிட்டு இருக்கும். அந்த சேனாதிபதி அங்கே போயிட்டு இப்படி தான் பேசணும், இப்படி பேசக்கூடாது. அந்த இடத்துல தவறும் நடக்கும், நல்லதும் நடக்கும். நல்ல வார்த்தைகளும் வரும், கெட்ட வார்த்தைகளும் வரும். 2ஆம் பாவத்தில் இருக்கும்போது தன் குடும்பத்துக்காக போராடும். பணம், அந்த ஃபினான்ஷியல். அப்போ கடந்த பிறவியிலங்கிறது அந்த குடும்பத்தை கவனிக்காமல் விட்டுருப்பாங்க, இல்லை பணத்தை மதிப்பளிக்காமல் விட்டுருப்பாங்க, இல்லை பிறரிடம் நம்ம வந்துட்டு நம்மளோட வார்த்தைகள் நம்ம வந்துட்டு பிறரை நம்ம காயப்படுத்தியிருப்போம் அப்படிங்கிறது. இதே லக்னாதிபதி 10ல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 10ஆம் பாவங்கிறது நம்ம வெறும் தொழில் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. நம்மளோட அனைத்து செயல்பாடுகளோடைய தோற்றமே 10ஆம் பாவம் தான். நம்ம என்ன பண்ணிகிட்ருப்போம், என்ன பண்ணணும் அப்படிங்கிற டோட்டல் அங்கேயே தான் நமக்கு மதிப்பு மரியாதையும் தேடும், எதிர்பார்க்கும். மதிப்பு மரியாதைங்கிறது எனக்குள்ள மட்டும் இல்லை. 10ஆம் பாவம்லாம் வந்துச்சுன்னா வெளி உலகத்துக்கு ஒரு புகழ், நேமு. அப்போ எனக்கு இந்த சொசைட்டியில் வெளி உலகத்தில் ஒரு தேடுதல், ஒரு தேடல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு கருவியாக நம்ம தொழில் அப்படிங்கிற ஒரு பொருளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். பல விஷயங்கள் மூலமாக எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை ஒரு புகழ், எனக்கான ஒரு நேமு, பிராண்டெல்லாம் கிடைக்கும். அதற்காக நான் தொழிலை தேர்ந்தெடுக்கலாம்.
இல்லை நம்ம ஒரு பிளேயிங்காக இருக்கலாம், ஒரு ஸ்கில்லு ஏதோ ஒரு அவங்கவுங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்கில் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். லக்னாதிபதி எந்த இடத்துல போயிருந்தாலும் அந்த இடத்துல ஷார்ப்பாக தனது டேலண்டெல்லாம் டே பை டே இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கும். அந்த இடத்துல டே பை டே ஆக்கியபை பண்ணும் அப்படிங்கிறது தான். இது நீங்கள் 12 பாவத்துலேயும் எடுத்துக்கலாம். ஜாதகர் இந்த 6, 8, 12க்குள்ளெல்லாம் இருக்கும்போது தான் இந்த ஜாதகரோட தேடுதலுக்கு அந்த இடத்துல தடைகளும் இருக்கும், பிரச்சனைகளும் இருக்கும், சங்கட்டங்களையும் கொடுக்கும். அது உடல் ரீதியாக இருக்கும், மன ரீதியாக இருக்கும். ஏன் இந்த உடல் மனம் அப்படிலாம் சொல்கிற காரணம் அப்படின்னா, லக்னம் அப்படின்னா உயிர், உயிர் அப்படின்னா சூரியனை பொறுத்து மட்டும்தான் எடுக்க முடியும். மற்ற எந்த கிரகத்துக்கும் உயிர்த்தன்மை இல்லை. சூரியனிடம் வரக்கூடிய உயிரை தான் மற்ற கிரகங்கள், அது சந்திரனாக இருக்கலாம் உணவு ஊட்டுது அப்படின்னு சொல்லலாம், செவ்வாய் வலு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம், புதன் அதுக்கு தகவல் தொடர்பு அப்படிங்கிறது பாதுகாப்பு, ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் அப்படின்னு சொல்லலாம், குரு அந்த உயிருக்கு அறிவு கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்போது அந்த சூரியன் அப்படிங்கிற ஆத்மகாரகன், அந்த உயிரோட ஆத்மா அப்படின்னு சொல்லும்போது இந்த சூரியனாக தான் வரும். அப்போ நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இப்படி நீங்கள் உணரும்போது தான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற விஷயங்களும் உங்களால் உள்வாங்க முடியும். அப்போது நம்ம அந்த விஷயம் சார்ந்து தான் செயல்பாடுகள் இருக்கும். இதுக்கு நமக்கு இறை கொடுப்பினை இருக்கா இல்லையா, நமக்கு நிம்மதி இருக்குமா நிம்மதி இருக்காதா, அதெல்லாமே அந்த இடத்துலேருந்து அந்த 4ஆம் பாவம், லக்னத்திலேருந்து 4ஆம் பாவம், இது ரெண்டும் தான் முடிவு பண்ணும். மனசு, வீடு, அந்த உணர்வு அப்படின்னா உங்கள் லக்னத்திலேருந்து 4ஆம் பாவம், உங்கள் 4ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவம், உங்கள் லக்னாதிபதிக்கும் 4ஆம் பாவம். இப்படிலாம் நீங்கள் அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணும். ஒரே ரூல் ஒரே அப்படிலாம் எங்கேயுமே ஜோதிடத்தில் இல்லை. அது ஒரு காம்பினேஷனில் பார்க்கும்போது தான் அது ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இதே மாதிரி நம்ம மீண்டும் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.